உலக ஆயுத அமைப்பின் சார்பில் தமிழ் தேசிய சலன படத்தின் நூறாவது ஆண்டு விழா சமீபத்துல சென்னையில நடைபெற்றது. இதுல சிறப்பு விருந்தினராக கலந்துகிட்ட நடிகர் விஜய் சேதுபதி நூறு திரைப்பட கலைஞர்களுக்கு தலா ஒரு பவுன் தங்க நாணயம் வழங்கினார். வாங்க அதை இப்ப பார்க்கலாம்.
பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பணம் இருக்கிறவன்ட்ட குணம் இருக்காது, குணம் இருக்கிறவன்ட்ட பணம் இருக்காது அப்படின்னு சொல்லி. கடவுள் இரண்டையுமே நடிகர் விஜய் சேதுபதிக்கு கொடுத்திருக்கிறார். ஜனநாதன் அவர்களுக்கு குணம் இருக்கிறது, ஆனால் பணம் இல்லை. பணத்தை அவர் சேர்க்கணுன்ற எண்ணமும் அவருக்கு கிடையாது. அவர் எப்படி இருக்காரோ அதை மாதிரி தான் எங்களையும் வச்சுக்கணும்னு வேற ஆசைப்படுறாரு. அதே மாதிரி எங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறாரு. நம்ம ஏதாவது சினிமாவுக்கு வந்து சரி ஏதாவது நாலு காசு சேர்க்கலான்னா அது எதுக்குங்க, அது பாட்டு அது போட்டுங்க, அது விடுங்க, அது வருங்க, வரும்போது வருங்க, அது வரவே மாட்டேங்குதுங்க நம்மக்கிட்ட அப்படின்னா அது வருங்க அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இவ்வளவு பெரிய ஒரு விழா, நீங்கள் இங்கே இருக்கிற அத்தனை பேருமே சினிமாவில் இதை விட பிரம்மாண்டமான விழா பார்த்துருப்பீங்க. அர்னால்டு சுவாசநேகர் வந்து சென்னைக்கு வந்த ஒரு இசை வெளியீட்டு விழா பார்த்துருப்பீங்க. ஜாக்கி சான் வந்து கலந்து கொண்ட ஒரு இசை வெளியீட்டு விழா பார்த்துருப்பீங்க. சூப்பர் ஸ்டார் கலந்து கொண்ட விழா பார்த்துருப்பீங்க. கமல் சார், இளைய தளபதி, தலை அப்படின்னு அரங்கம் நிறைந்த எத்தனையோ விழாக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரங்கம் முழுவதும் நிறைஞ்சிருக்கும். ஆனால் இந்த விழா அரங்கம் நிறையவில்லை என்றாலும் அத்தனை பேருடைய உள்ளமும் நிறைந்து மனசு நிறைந்து காணப்பட்டது. இப்படி ஒரு விழாவை எனக்கு தெரிஞ்ச சினிமாவில் இதுக்கு முன்னால் நான் பார்த்ததும் இல்லை, இனிமே பார்க்க போறேனாலும் தெரியாது. இந்த விழாவுக்கு நான் எதுவுமே செய்யலைன்றதுதான் மறுக்க முடியாத உண்மையும் கூட. என்னால் எந்த பங்கும் கிடையாது. ஆனால் இந்த விழாவை நடத்தணும்னு சொல்லி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னால் நானும் ஜனாவும் பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ முதல்ல ஒரு இருபத்தஞ்சு பேருக்கு தங்கம் கொடுக்கலாம், இருபத்தஞ்சு பேரை கௌரவிக்கலாம் அப்படின்னு. அப்போ சொல்லும்போது ஜனா சொன்னார், இல்லைங்க யோசிக்கிறது யோசிக்கிறோம், நூறுன்னு யோசிப்போமே, நூற்றாண்டு விழாவாக இருக்கு, நூறுன்னு யோசிப்போமே அப்படின்னாரு. சரி நூறுன்னு யோசிச்சவொடனே இல்லைங்க என்னுடைய பட துவக்க விழாவிலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னா அதுக்கான நேரம் இல்லை, நான் படப்பிடிப்புக்கு போயிட்டேன். அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இல்லை நான் விஜய் சேதுபதிட்ட பேசினேன், அது நூறு பேர்த்துக்கு பண்ணிடலான்னு சொல்லிட்டார், ஒன்றும் இல்லை, இந்த நான் விழா ஏற்பாடு பண்ணிடுறேன்னாரு. ஆனால் நான் படப்பிடிப்பில் இருந்தேன், என்னால் இந்த விழாவுக்கான ஒத்துழைப்பு கொடுக்க முடியலை. ஆனால் இந்த விழாவில் ஒரு நானும் ஒரு பார்வையாளனாக வந்திருக்கு, எனக்கு தலைமை ஏற்க வச்சு என்னை கௌரவப்படுத்தியிருக்காரு ஜனா. நிச்சயமாக சொல்கிறேன் நான், இது போன்ற விழாக்களை ஒவ்வொரு சங்கங்களும் தங்களுடைய சங்கத்தின் சார்பில் செய்ய வேண்டும். அதற்கு முன்னுதாரணமாக இந்த விழா அமைந்து விட்டது. தமிழ் சினிமா நிச்சயம் உங்களை மறக்கவே மறக்காது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் விஜய் சேதுபதி அப்படிங்கிற ஒரு மனுஷனுக்கு இது வரைக்கும் ஒரு பெரிய மரியாதை இருந்ததே இல்லை.
எனக்கான மரியாதையோ இல்லை எனக்கான அங்கீகாரமோ அடையாளமோ சினிமா தான். விஜய் சேதுபதி அப்படிங்கிற நடிகனுக்கு தான் இங்கே மரியாதை. அந்த அங்கீகாரமும் சரி, இன்றைக்கி என் வாழ்க்கையில் இருக்க சந்தோஷமும் சரி, எங்கே போனாலும் யாரை பார்த்தாலும் சரி சிரித்த முகத்தோட வரவேற்கிறாங்கன்னா அதுக்கு எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் சினிமா எனக்கு கொடுத்தது. ஸோ அப்படி நன்றி கடன் செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை என்னோட நண்பர், தோழர், அண்ணன் என்ன வேணால் சொல்லலாம், ஜனா சார் கொடுத்தது. இந்த சிந்தனை அவர் என்கிட்ட எடுத்து வந்தபோது நான் முதல்ல ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எங்கே போனாலும் சொல்லிகிட்டே இருப்போம், சினிமா தான் நமக்கு எல்லாம், சினிமா தான் நமக்கு எல்லாம். ஆனால் சினிமாவுக்கு நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது முக்கியமாக இது எனக்கு முதல் படத்தை தொடங்குச்சு, தென்மேற்கு பருவ காட்டுலேருந்து தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தன் ஹீரோ ஆனவொடனே அந்த ஹீரோவை கவனிக்கிற விதம், அவனை மதிக்கிற விதம், அது எல்லார்கிட்டேருந்து வந்துச்சு. என் லைட் மணி, என் ப்ரொடக்ஷனு, என் செட் டிபார்ட்மெண்ட்டு. ஒரு நாள் எதேச்சா தென்மேற்கு பருவ காற்று பண்ணும்போது நான் என் லைட் மேன் தங்கியிருக்கேன் அந்த லாட்ஜுக்குள்ளே போனேன். அப்போ தான் நான் ஃபஸ்ட் படம் நடிக்கிறேன். அது ஒரு பத்து நாள் ஷூட் போயிருக்கோம். இன்னும் ஒரு பெரிய ஆள் வந்த மாதிரியான ஒரு பெரிய வரவேற்பு எனக்கு கொடுத்தாங்க, சாப்பாடு போட்டாங்க. எனக்கு அது நான் ரொம்ப நெகிழ்ந்துட்டேன் அந்த இடத்துல. ஆக்சுவலாக வந்து என்ன பண்ண, இன்னும் எனக்கே அடையாளம் கிடைக்கல, அதுக்குள்ளே எனக்கு இவ்வளோ பெரிய மரியாதை என் ஷூட்டிங் நடக்கும்போது. ஸோ தெரியல, நிறையா பேச வரல, பட் அதுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிறேன். இதை என்னை கௌரவிச்ச என்னோட தங்கம் திரு ஜனா சார் அவர்களுக்கு, அவருக்கு நான் ஒரு தங்கம் கொடுக்க ஆசைப்படுறேன்.